ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹாஸ்டலில் இருக்க குழந்தைகளுக்கும் பேச்சுலருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் செஞ்சு கொடுத்தா அவங்க மூணு மாதம் ஆனாலும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டி காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா வறுத்துக்குவோம். இதோட ஒரு பத்து காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வறுத்துக்குவோம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை கப் சுண்டக்காய். இப்போ சுண்டை வத்தல் லைட்டாக வறுத்ததும் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதையும் இதோட கட் பண்ணி சேர்த்துக்குவோம். இது நல்லா வணங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இதில் இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நூறு கிராம் புளியை நல்லா கெட்டியாக ஊற வச்சு அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இது நல்லா ஒரு கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். ஒரு அரை கப் தேங்காய், சோம்பு அரை ஸ்பூன், இது ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்குவோம் பேஸ்ட்டாக. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்மளோட வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்க முடியாதப்ப இது வந்து ஈஸியாக இருக்கும். ஹாஸ்டலில் இருக்கவங்களுக்கு, பேச்சுலருக்குலாம் இது ரொம்ப நல்ல ஒரு ஈஸியான ரெசிபி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.